ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நிலையற்ற வாழ்க்கை. நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒரு சிறு பையன் குளிரில் உணவு இல்லாமலும் உடலை மூட சரியான உடை இல்லாமலும் மிகுந்த வேதனையுடன் காணப்பட்ட நிலையில் ஒரு மனிதர் அதை பார்த்து, ஆண்டவரே, இந்த சிறு பையன் இப்படி கஷ்ட நிலையில் காணப்படுகிறானே என்று கேட்டார். அப்பொழுது ஆண்டவர் அதற்கு பதில் சொல்லவில்லை. அன்று இரவு தான் கேட்ட கேள்விக்கு தேவன் பதில் கொடுத்தார். எப்படி என்றால், மகனே, நீ கேட்ட கேள்விக்கு நான் ஒன்றும் செய்யாமல் இல்லை, அதை யோசிக்காமலும் இல்லை. மாறாக அவனுடைய தேவைகளை சந்திப்பதற்காகத்தானே நான் உன்னை படைத்தேன் என்று பதில் கிடைத்ததாம். நீ அதற்கு உதவி செய் என்பதே அதனுடைய பொருளாகும். ஆண்டவர் கூறுகிறார், உயிரையும் வாழ்வையும் சாவையும் தீங்கையும் உன் முன்னே வைத்திருக்கிறேன், நீ தெரிந்து கொள் என்கின்றார். வாழ்வில் மனிதன் செய்யப்போகும் நன்மையான காரியங்களால் அவன் மறைந்த போதும் அவன் செய்த நற்கிரியைகளினால் அவன் பெயர் நிலை பெற்றிருக்கும். ஒரு மனிதன் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவனுக்கு உண்மையான மகிழ்ச்சி கிடைப்பதில்லை. அன்பு, கருணை, இரக்கம், பாசம் கொண்டு நம் அயலார் நம்மிலும் தாழ்ந்தவர்களிடம் தேவைப்படுவோருக்கும் அன்பு கொண்டு உதவி செய்யும் பொழுது மகிழ்ச்சி உண்டாகின்றது. இரண்டு நோபல் பரிசுகளை பெற்ற அன்னை தெரேசா அவர்களுடைய வாழ்க்கை முழுவதும் பெரும் செல்வந்தராக வாழ்ந்திருக்க போதுமானது. அப்படி இருந்தும் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தொண்டு செய்ய வேண்டும் என்ற நல் எண்ணத்துடன் உயிர் இருக்கும் வரை ஏழை எளியவர்களுக்காக வாழ்ந்த அன்னையின் வாழ்க்கையை வாழ்தல் என்ற நிலையிலிருந்து அன்பு செலுத்துதல் மூலமாக கொடுத்தல் என்ற நிலையில் உயர்ந்து காணப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆகவே வாழ்தல் என்பது அன்பு செலுத்துவதின் மூலம் கொடுப்பதே நம் வாழ்வின் முடிவுறுதலாக காணப்பட வேண்டும். வாழ்க்கை நிலையற்றது. யாத்திராகமம் நான்காவது அதிகாரம் பதினான்காவது வசனம். குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டும் உரியது. ரோமர் ஏழாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை. சுக வாழ்க்கையை மெய் வாழ்க்கை என கூறலாம். மார்க் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.
ஜீவனே உச்ச நலம். மார்க்கு எட்டாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனமும் முப்பத்தி ஏழாவது வசனமும். தன் வாழ்க்கையை குறித்து கவலையற்று வாழலாம். லூக்கா பதினைந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். வாழ்க்கையை தேவன் தருகிறார். அவரே ஜீவனுள்ள தேவன். வாழ்க்கை நிரந்தரமற்றது என்பதை நினைத்து மனிதன் வாழ்வான் என்றால் அவனுடைய வாழ்க்கை காலையில் மலர்ந்து மாலையில் வாடும் பூவுக்கு ஒப்பிடப்பட்ட மனிதனின் வாழ்க்கையாகும். நம் தேவனுக்கு மகிமையாக வாழ்ந்து காட்டலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அன்பு தேவன் அல்ல, மாறாக தேவன் அன்பாகவே காணப்படுகின்றார். அவருடைய அன்பு ஆழம், உயரம், அகலம் அளந்து கூற இயலாத ஒன்று ஆகும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.